சிருஷ்டியின் ஆரம்பத்தில் brahma அண்ட ஒழுங்கை நிறுவ ஒரு பெரிய யாகம் செய்ய முடிவு செய்தார். இந்த முக்கிய சடங்குக்கு அவரின் துணைவி saraswati, ஞானத்தின் தேவி, அருகில் இருக்க வேண்டும். சுப நேரம் நெருங்கிய போது saraswati தாமதமானாள். அவள் பிரபஞ்சம் முழுவதும் ஞானத்தை பரப்பும் வேலையில் மும்முரமாக இருந்தாள். பூசாரிகள் எச்சரித்தார்கள், முகூர்த்தம் கடந்து போகிறது, இப்போது தொடங்காவிட்டால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். பொறுமை இழந்த brahma அறிவித்தார், என்னால் காத்திருக்க முடியாது, அண்ட ஒழுங்கு இப்போதே நிறுவப்பட வேண்டும். saraswatiயை கேட்காமலே brahma தன் திவ்ய சக்தியிலிருந்து காயத்ரி என்ற புதிய பெண்ணை உருவாக்கி உடனே மணந்து கொண்டார். யாகம் உச்சத்தில் இருந்தபோது saraswati வந்தாள். தன் இடத்தில் இன்னொரு பெண்ணை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். என்னை, உன் நித்திய துணைவியை கேட்காமலே எப்படி மாற்றத் துணிந்தாய்? saraswati கோபத்துடன் கேட்டாள், நம் புனித பந்தத்திற்கு அவமரியாதை காட்டியிருக்கிறாய். brahma நியாயப்படுத்தினார், நேரம் முக்கியம், பிரபஞ்சம் நம் நன்மைக்காக தொடர வேண்டியிருந்தது. இது உன் அகங்காரம். saraswati பதிலடி கொடுத்தாள். நீ செய்தி அனுப்பியிருக்கலாம், காத்திருந்திருக்கலாம். கோபத்தில் saraswati சக்தி வாய்ந்த சாபமிட்டாள். சடங்கு நேரத்தை உண்மையை விட மதித்ததால் மனிதர்களால் நீ அரிதாகவே வணங்கப்படுவாய். மக்கள் என்னிடம் ஞானத்தை தேடுவார்கள், ஆனால் உன்னை வணங்குவது அரிது. உடனே சாபம் நடைமுறையானது. இன்றும் பிரம்மாவிற்கு கோவில்கள் மிக அரிது. ஆனால் saraswati உலகெங்கும் ஞான தேவியாக வணங்கப்படுகிறாள். பொறுமையும் மரியாதையும் அகங்காரத்தை விட மேலானவை. அவசர முடிவுகள் நீடித்த விளைவுகளை ஏற்படுத்தும்.